வந்து அமர்ந்த பிறகு, அதாவது அந்த நவம்பர் 25 தேதிக்கு பிறகு நீங்கள் சுதாரித்து கொள்வீர்கள். அவன் ஓவரா ஜொல்லு விடுறதைத்தான் அப்படி டீசெண்டாக விடுகிறான் அப்படிங்கிறதை நீங்கள் அப்பொழுது உணர்ந்து உங்களை பத்திரப்படுத்தி கொள்வீர்கள். அதை முதல்லயே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த பதிவு. இதில் நீங்கள் திருமணமான பெண்களாக இருந்தாலும் குறிப்பாக கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா உங்கள் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நல்ல விஷயங்கள், ஏன்னா இந்த சுக்கிரன் ஆட்சிங்கிறது இந்த காதல் காமத்தை தவிர நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு லக்ஸுரி வாழ்க்கையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உங்களது திறமையை மேலும் மேலும் பக்குவப்படுத்தி கொள்வதற்கும் அதனை வெளிப்படுத்தி நேர்மையாக நியாயமாக நிறைய புதிய வாய்ப்புகளையும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு இது ஒரு பிரமாதமான காலகட்டம். இதனை நீங்கள் உபயோகித்துக் கொண்டால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.